அரசு தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறும் 30 செகண்ட்ஸில் எக்ஸாமில் கேட்க அதிக வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே டைரக்ட் கொஷின்ஸ் தான் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம படிக்கக்கூடாது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குது. அந்த போருக்கு காரணமான தாக்குதல் நடத்திய இடம், பேர், இல்லை அதோட டேட்டு, இல்லை அதில் பயன்படுத்த ஆப்ரேஷன்ஸ், இப்படி தான் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா இது வந்து கேட்பாங்கன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே படிச்சிருப்பாங்க. பட் எப்படி கேட்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த போருக்கு கனெக்டான மற்ற விஷயத்தை சேர்த்து கேட்கலாம். ஸோ அதில் ஒரு முக்கியமான தலைப்பை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். இந்தியாவுடன் எல்லை பகிரும் நாடுகள் பரப்பளவின் அடிப்படையில். ஸோ இந்தியா கூட எல்லையை பகிர நாடுகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 நாடு இருக்குது. அந்த 7 நாட்டை நீங்கள் கேட்டால் கூட நேம் நீங்கள் ஓரளவு கொஞ்சம் மேப்பை மைண்டில் வச்சு சொல்லிடுவீங்க. பங்களாதேஷ், சீனா, பாகிஸ்தான், நேபாள், மியான்மர், பூட்டான், ஆப்கானிஸ்தான் சொல்லிட்டு நீங்கள் சொல்லிடுவீங்க டைரக்ட் கொஸ்டினாக கேட்டால். பட் ஒரு 4 கண்ட்ரியை கொடுத்துட்டு அதை வந்து பரப்பளவின் அடிப்படையில் வந்து சீக்வன்ஸ் படுத்துங்க, பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் ஏதுங்க, இல்லை சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் ஏதுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் கேட்டால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் வந்து தடுமாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த வீடியோ பார்க்குறவங்க அப்படி இல்லாமல் தூக்கத்தில் கேட்டால் கூட இந்த 7 நாட்டை வந்து நீங்கள் தடுமாறாமல் சொல்கிற அளவுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் தான் இது. இப்போ நான் கீழே சொல்கிற லைனை வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. Big cats play near muddy brown area. பெரிய பூனை பிளேனா விளையாடிட்டு இருக்கு. நியர் மட்டி ப்ரௌன் ஏரியா எதுக்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா மட்டினா சேறு, ப்ரௌன் கலர் சேறு இருக்கிற ஏரியா கிட்ட விளையாடிட்டு இருக்கு. Big cats play near muddy brown area. இந்த லைன் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா பிக்கு பங்களாதேஷ், சிக்கு சைனா, பிக்கு பாகிஸ்தான், என்னுக்கு நேபாள், எம்முக்கு மியான்மர், பிக்கு பூட்டான், ஏக்கு ஆப்கானிஸ்தான் சொல்லிட்டு இந்த கொஷினை நீங்கள் சூப்பராக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இதில் ஒரு சின்ன இடத்துல சிலருக்கு குழப்பம் வரலாம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மட்டி ப்ரௌன் ஏரியாவா இல்லை ப்ரௌன் மட்டி ஏரியாவான்னு சொல்லிட்டு எக்ஸாமில் போயிட்டு சில குழப்பம் வரலாம், எனக்கு வந்திருக்கு. ஸோ அது மாதிரி டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் எம் இது ரெண்டும் பக்கத்தில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஒரு கனெக்ட் பண்ணிங்க, என் எம். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா ப்ளே நியர் மட்டின்னு உங்களை வந்துடும். ஏன்னா என் நியர்னு போட்டிங்க, மட்டி எம்னு போட்டிங்க, நியர் மட்டி ப்ரௌன் ஏரியாஸ்ன்னு போட்டுடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இது மாதிரி ரெகுலராக உங்களுக்கு வந்து ஷார்ட்கட்டில் முக்கியமான தலைப்பு எல்லாமே நான் ஷேர் பண்ணிகிட்டு இருப்பேன். அது இல்லாமல் உங்களுக்கு சில தலைப்பு வந்து இது மாதிரி வீடியோஸ் போட்டால் நல்லாயிருக்கும், இல்லை இது எனக்கு மறந்து மறந்து போகுது அப்படி ஏதாவது தலைப்பு இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ ரெடி பண்ணி போடலாம். Thank you.